கையெடுத்து வணங்கிக்கோ. ஏழு உண்டல வாடா, அவன் கட்டு ரமணா. கையெடுத்து வணங்கு. நான் வாழ்வணும். துணியை நல்லா அறுத்துட்டு வீட்டுக்கு வந்து
பேசுறாங்க. என்ன பேசுற? அமர்மா
பாரு, பாரு. வாருங்கள், அன்பளிப்போம். சக்தி மசாலா தரத்திலும் புறத்திலும் நாங்களே அரைச்சி கொடுப்போம். எங்களிடம் கலப்படம் கிடையாது. யாரியாவா திருமணம் நடக்க பொழுது மனமாற வாழ்த்துங்கம்மா. ரொம்ப குளிரியே. காமாட்சி அம்மா விளக்க அணைச்சிட்டு உக்காரு. ஐயோ சேவிச்சுட்டு உக்காரு, உக்காரு. கபுக்குன்னு உக்காராதே, புக்குன்னு ஏறி பின்னாடி கொஞ்சம் உக்காரு.
சூத்துல தாலி கட்டுவாங்க. ஏய், என்னடா இது?
முன்ன பின்ன முன்ன பின்ன கையா முன்ன பின்ன கையா
எம்மா திரும்பி உட்காருமா, திரும்ப.
போட பார்த்து பார்த்து வைக்கிற மதுரையா
எம்மா திரும்புமா.
என்ன பண்ணாங்க?
இங்க என்ன சொல்ற? ஏய், இந்த தேடி திரும்பி உட்காருமா.
நீங்க தானடா திரும்ப சொன்னீங்க.
தெய்வம் திருமணம் நடக்க சொல்ல அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்தத்துல காலையில வானத்தை பார்ப்பாங்களே, எதற்காக சொல்ல?
பாரு பாரு, என்ன எப்படி உட்காரு
தான் தெரியும். வானத்துல அருந்ததி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் தெரியும்.
ஏ, அந்த பேய் படமாடா?
மம்மாயி ஆயி நமஸ்தே அகோரா அகோரா.
அருந்ததி என்பவள் ஒரு கற்பிலே சிறந்தவள். வசிஷ்ட மகாமுனிவரோட பொண்டாட்டி. இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறது கேக்குறியா? நாலரை மணிக்கு நாம போட்டு வருவார் பாரு. அந்த வாஜார்
ஏய் மணமகன் அழைப்பு சீக்கிரம்.
மணமகனே மருமகனே
அமருங்க அமருங்க.
கல்யாணம் நடக்குதா வீட்டுல கர்மாந்தம் தாலி கட்டின பேர் வச்சுக்கணும்.
சரோஜா அம்மா சாமா பத்திரம். அம்மா அம்மா யார சிரிக்காதீங்க. ஆமா, நலங்க நலங்க வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏழுவாங்க. யார் விடுங்களா? இப்ப அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார மாதிரி போடுறோம். எல்லாம் ஷிஃப்ட் கணக்கில் வாரி போறோம், ஷிஃப்ட் கணக்குல திறந்து போறோம். நடு நட்டுடும் நாத்து பறிக்க ஆளு கிடைக்கல. அப்பா அப்பா அதான் வயலெல்லாம் பிளாட் போட்டு வித்துட்டாங்க. எங்க இந்த நடுவு நடுறது நாங்க எல்லாம் மிஷின் தான் வந்து வாரி போத. அறுப்பு அறுக்கிறதுக்கு கூட மிஷின். அம்மா நம்ம நலுங்கு வைக்க வரியா? நலுங்கு வாயா என்ன அப்படி மோதிக்கிறியா? வா.
வா ஐயோ வா.
ஏங்க வாயா என்ன அப்படியா? வாங்கம்மா, ரெண்டு வாழை பழம் தரேன், ஒரு லட்டு வச்சு தரேன், வாங்கம்மா. யாரும் வர மாட்டாங்க.
நீ
யாரா அவன்?
யாரா
உள்ள நான் தான் இந்த டீ எத்தனை முறை தான் குடிப்பீங்க. அந்த ஆவி போற டீ எத்தனை முறை தான் குடிப்பேன். எல்லாரும் டீயே வாயை வச்சுக்கிட்டு ஐயர் இப்ப கூப்பிட்ட ஓடு.
யாரு?
நரசிம்ம ஐயர், நரசிம்ம ஐயங்கார் கொள்ளாண்ட.
நான் போய் கூட்டாரு.
அந்த என்னடா கததுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் பங்குடா.
ஐயோ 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 ஐயோ
யாருன்னா கண்ணால மண்டபத்துல ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. வீட்டுல தாலி ஆட்டாதோ பொம்மால இது
ஐயோ
சரோஜா உன் சாமான் பத்திரம்.
ஐயர் தந்து தராங்க.
அம்மா ஐயரு செத்துட்டாரம்மா. ஐயரு ஐயரு செத்துட்டாரா?
ஐயரா ஐ ஐயர் செத்து போட்டாரப்பா.
செத்துட்டாரு. ஏய், யாருன்னா செத்துட்டா பரிதா போடுவாங்க, அனிதா போடுவாங்க. யாரா சிரிக்கிற பாவி ஐயரு செத்தது யாரா சிரிக்கிற?
ஏண்டா ஐயரு வரணுங்க மந்திரம் சொல்லாம செத்துட்டான்றா நீ யார சிரிக்கிறா?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தாங்கணும். சும்மா சோத்து பார்க்க போனா சும்மா சும்மா கேட்டிருந்தான். செத்துட்டான்டா தெம்பா சிசிக்கிறேன்.
இப்ப ஐயரு வேணுமே.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே செய்கிறேன். என்ன கேடியா?
போனதுதான்
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிருப்பா.
அந்தணர்கள் வேதம் போத அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாப்பா.
ராஜா வீட்டு கல்யாணம் வேற, தாலி அர்த்தம் பொண்ணு வேற உட்கார வச்சுக்கணும்.
பெரிய எட்டு கல்யாணம் ஐயர் வேணுமே. ஏய் என்ன பேசுற?
தாலி கட்டுறதுக்கு பொண்ணை உட்கார வச்சிருக்கணும்.
அப்படி சொல்ல மலையர்
நெருப்பு வச்சு நின்னுங்கிறான் இல்லையா அம்மா?
ஐயர் வேண்டும்.
ஐயா, ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
அது எப்படி தெரியும்?
ஏ பையா
எங்க அப்பா செத்து தரையா.
ஐயோ பாவம்,
அழுவாதடா, அழுவாதடா, அழுவாதடா.
ஐயோ பாவம்,
அப்பா செத்துட்டாரா?
நாங்க சின்ன குழந்தைங்க, எங்களை வளர்ப்பதற்காக எங்க அம்மா ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை வேலை செஞ்சாங்க.
பாவம் சின்ன குழந்தைங்க.
ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்களா?
ஆமா, அப்ப போ சொல்ல வர சொல்ல ஐயர் கூடவே கட்ட பேக் எடுத்து போவேன்.
எல்லாத்தையும் சுத்தி எடுத்துக்க.
என்ன பண்றது, உள்ள வர எலுமிச்சை பழம் தேங்காய் எல்லாம்
போகும்போது வரும்போது அந்த மந்திரத்தை பார்த்து அப்படியே கத்துக்கினேன்.
கத்துக்கணும் கத்துக்கிறேன் கத்துக்கணும் ஐயா.
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுக்கிறாரு.
பார்க்க போனா எப்படியா பையா,
ஏன்னா
நீ பாத்தியா நான் என்னடா நினைப்பாங்க?
உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
நாளை என்னடா நினைப்பாங்க?
ஏய் உங்க அம்மா ஏன்டா ஐயர் வீட்டுக்கு போனா?
உட்கார்ந்தா உட்கார்ந்தா
என்னப்பா என்ன
என்ன உட்கானா உட்கானா உட்கானா.
உட்கார்ந்தா உட்கார்ந்தா
என்னடா உட்கார்ந்தா
உட்கார்ந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் சுத்தி நிக்கிறோம். என் கூட கூட ஒரு வார்த்தை சொல்லியா?
என்ன கதா
ஐயரு உங்க அம்மால வச்சுக்கிறாங்க.
நல்லா இருக்குதா? செலவுல நான் இருங்க.
சாமியாரே, உன்னை சாமியாரு சாமியாருன்னு வாய் நிறைய கூப்பிடுறேனப்பா. எத்தனை முறை சின்ன குழந்தையிலிருந்து உன்னை புள்ளையா வளர்த்துன்னு வரேன்.
என்ன எவ்வளோ பணிவா பேசுறீ? என்ன கதை?
இல்ல இந்த அரண்மனையில உன்னை புள்ளையா பார்த்து
ஏன் அழற? என்ன பாக்குது பையா?
அது ஒரு பக்கம் ஆகட்டும்பா. ராஜா, இவ்வளவு நாளா இருக்கிற என்ன ரகசியமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவேன், கஷ்டத்தை சொல்லுவேன், நல்லது சொல்லுவேன்.
எத்தப்பா?
உங்க அம்மால ஆயிரம் வச்சுக்கிறாரு மாதிரியா என்கிட்ட சொல்லல.
ஏய் நியாயமாயாண்ட உங்க அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவன் வச்சிருந்தானா? நாளைக்கு யாரா நானா கிராசையா கிராச சத்தியமா
யாரு? இல்ல இல்ல எங்க அம்மா தெய்வம்டா, பொத்தினி எங்க அம்மா. ஏய்
உங்க அம்மா பார்த்து எப்படியா பையா சாவடிச்சிருவேன்.
தப்பு இல்லடா. ஐயர் உங்க அம்மால வச்சிருக்காரா தெரியுதா?
கிடையாது. ஐயரா எங்க அம்மாவை வச்சுக்கிறாரு, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
நாங்க என்னமா பயந்து போயிடுவோம். ஐயா ஐயா, நல்ல காரியம் சிறப்பா நடக்கணும்.
விளக்கமா சொல்லடா மேடம் மேல.
இத கீழே கட்ட கட்டு மேல கட்டியே தூக்கி நடக்கிற. அதனால ஐயரா இருந்து இந்த கல்யாணத்தை முடிச்சிடு.
தரன் நின்னா
தானே எட்டும்.
தரன். நல்லா நேரம் உட்காரு. தரன் தரன் கை தள்ள நிறை தண்ணி அப்பா கூட போட்டியே.
அர்ஜுனா பீமா ரகுலா சகாதேவா.
ஐயர் சூத்திர இடி இடிக்குது.
வா
ஐயா பூணூலேதா?
எல்லா கல்யாண மண்டபத்துக்கு வரியா?
ஆ, எல்லா வேலை சாமி, அந்த பூனை பூச்சி காணுமே.
உனக்கு திதி கொடுத்துறேன்டா.
ஆ ஐயா, என்ன இது?
கெட்டியமா ஏத்துக்கிற நூலை ஓம்.
ஐயா
பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க ஐயா? இந்தியா பங்காளி வருவாங்க.
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டாங்களா?
ஆ,
ஓம். மீச அடிக்காதவங்கள மீச அடிச்சு.
யோ யோ ஐயரே, எங்க மீச அடிப்பாங்க?
ஐயோ, கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க. மீச கீசு மாட்ட மாட்டாங்க.
இல்ல இல்ல, எல்லாரும் சுத்தமா செய்துட்டு வந்துட்டா, லேசா செய்துட்டா.
பேசா செஞ்சுட்டா. ஓகே, எப்படி செய்வீர்களா?
அனுபவம்.
வாம் திராமமாம் திராமமாம். சிரிச்சுக்கணும் உட்காரு. அது இது மெட்டலுங்க பழுகுது. ஆ நடா. வாம் ஆவாகன வேதனாம் சமர்ப்பியாமி மகம்மான் சுபம் சுபம்.
யோ யோ ஐயரே, எங்க ஓடுற அர்ச்சனைய?
இங்க யாக குண்டம் இல்ல அம்மா, ஓம குண்டத்தில போ. அரை முடியலையா கல்யாணத்தை பண்ணுவாங்க. இது முடியல சட்னி அரைக்க முடியல.
இல்ல இத உள்ள வச்சுக்கிறாங்க.
கலசம் வைக்கிற சொம்ப பாடுறா, கலசம் வைக்கிற சொம்பு மாதிரி இருக்குது. ஓம் திரமமாம் திரமதமாம் மதம்.
காசு
எத்தனை கூட போறோம். ஆயா கட்டினா தானே எப்ப பார்க்கும் போதாலும் அது துணுக்கிறேன் தான்.
சிக்கன் தந்தூரியா சீதவேதி ஆகுதா? சிக்கன் தந்தூரியா நொதுக்கு நொதுக்கு சீதபேதி ஆகுதா? ஆவாதர வேதனா. குரு பிரம்மா குரு விஷ்ணு.
ஓய்,
கலக்கிற தோஷம் தப்ப நினைக்காத. வாம் உள்ளாண்டா கொஞ்சம் தொக்கல் விட்டு போச்சு.
திருமணம் சீக்கிரம் செய்ய வேண்டும். எவ்வளவு நேரம்?
எவ்வளவு அடிச்சுட்டு போடுறடா. பொண்ணுக்கு அண்ணன் யாரு?
இருக்கு இருக்கு இருக்கு. மந்திரத்தை சொல்ல சீக்கிரம்.
சரோஜா சமானம் பத்திரமா இருக்கா?
ம்.
கை இப்படி வைங்க மாப்பிள மாப்பிள கை அங்க வைக்க கூடாதுப்பா. முழுமுதற் கடவுள் விநாயகர் மூத்தரம்.
டேய்
ஐ
நான் ஐயரா நீ ஐயரா?
டேய், என்ன ஒரு
என்ன ஊர்ற? வேற ஐயரை வச்சு
ஐயா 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 ஐயா, வேற ஐயர் இல்ல, வா ஐயா.
ஒரு ரவுடி அவியராவலாம் அம்மால
மந்திரம் சொல்ல மீண்டும் இறங்கி போன வரவழைப்பேன் ஊடகத்தை.
இதங்காட்டி வாயில வைக்காதம்மா. ஐயோ இருப்பா இருப்பு. ஓம் கையை சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி சசி வர்ணமாம்.
சசி வர்ணமாம்.
சாரதாதி பின்னாடி வர்ணமாம். கோமதியா முன்னாடி வர்ணமாம். ஜாங்கினி
யோ ஐரே, நீ சொல்ற மந்திரம் எனக்கு புரியலையா?
புரியலையோ?
புரியலையப்பா.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற?
நிறைய போயிருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன், புரியலையே.
எத்தனை ஐயர் மந்திரம் சொல்ற? நோக்கு எதனா புரியுதோ? ஒருத்த முடிக்கணும் சோத்த போட்டு கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க. அவனை வாய கட்டுவான். தந்தூரியா நொதுக்கு நொதுக்கு ஆகுதாமா? வாம் கத்தாழ கண்ணால முத்தாதச்சி என்ன யா உச்சி மண்டையிலே நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஏய்
ஐயா, இந்த பாட்டுல நாங்க போன்ல கேட்டுக்கிறோம் ஐயா.
அப்ப போனதை தந்து வச்சு கல்யாணம். வாம் கிராமமாம் கிராமமாம் கிராமம் இருநூறாம் மங்களம் முன்னூத்தி ஐம்பதாம் கிராமம் இருநூறாம்.
ஏய், என்னடா மத கிராம முறை பாக்குறாங்க.
ஆஹாஹா இ இ இ உ உ உ ஐ ஓ ஹோ ஹோ அவங்க நட்டு.
ஐயா, இந்த ஆஹால இந்த பையனுக்கு தெரியும் ஐயா.
அப்ப அவனை கூப்பிட்டு வாடா.
ஓ என்ன
முன்னாடியே இந்த லோகம் அழிய போகிறான்.
என்ன ஐயரே?
ஒத்த பிராமணனா சொன்னா சகலம் பாக்குறான்.
ஐயர்
ஆத்தா அப்ப இருக்கிறாளா?
இருக்காங்க ஐயரே.
உன்ன சாவல
என்ன ஐயர் இருக்காங்கன்ற?
உங்க தாத்தா பாட்டி எப்படியும் முக்க உன்ன மலையாளம்
அவங்களும் இருக்காங்க. என்ன என்ன ஐயர் வேணும்?
வர இது மாலி அமாவாசை.
ஆ
கல்யாணம் மட்டும் வேலை பார்த்தா நடக்குமா?
ஆ
கஞ்சகம் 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 நடக்குமா? அதனால பேச முடிக்கிறேன்.
எங்க அப்பா சாம்பல் ஐயரு.
ஒப்பன் செத்துட்டானா?
ஆமா ஐயரே.
சுடுகாட்டு சாம்பலையா கல்யாண மண்டபத்துக்கு தருவாங்க.
தீதி கொடுக்கணும் ஐயரே.
எப்படியா பையா கடல்ல கரைக்கலடா கல்யாண மண்டபத்துல திதி கொடுப்பாங்க. ஐயோ விட்டா அமௌண்ட் வராது படுக்குது. திதி கொடுக்கணும்னு எட்டாவது கல்யாணத்தையும் முடிக்கணும். தம்பி இதை யாருன்னா பார்த்தாங்களா?
ஓ இல்ல ஐயரே.
நடுவுல யாருன்னா கேட்டா தயிர் சொல்லுவீங்க.
ஐயர்,
அழக்கூடாது, சிரிச்சுக்கினே ரெண்டு மந்திரத்தை ஒன்னா சொல்லிடுறேன், பேச முடிச்சிடுறேன்.
ஏ ஐயர், உன்னை நாடி வருகிறேன் இந்த சிறுவன் யார்?
ஐயோ அப்பா அப்பா
ஐயோ,
இந்த ஆள் யாருக்கும் கட்டி மாட்டேன். எப்படியா பையா ஒப்ப உள்ளத்தாண்டா படுத்துக்கிறான், ஒப்ப உள்ளத்தாண்டா படுத்துக்கிறான், நம்மளுக்கு தாண்டா படுத்துக்கிறான் படுத்துக்கிறான். வேண்டாம் வெறுப்பு சேர்ந்துட்டு நாங்க காண்டாமிருகம் முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு. ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. ஐயோ ஐயோ எப்படியா பையா வலது கால் முட்டி தாலி எடுக்கிறாங்க.
ஐயோ
கொய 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 கொயன்னு முட்டி வலது கால் முட்டி போடு.
ஐயோ எங்க அப்பா மேல பூ.
ஏ உங்க அப்பா தூங்குறான்டா உள்ள. அப்பா அப்பான்னு யாரெல்லாம் பாக்கட்டா உம்மால ஒரே கூடு. வா கிட்ட வா. நீதான் பெரிய புட்டியா?
ஆமா ஐயரே.
உங்க அண்ணன்
இருக்கிறாங்க ஐயரே.
அவங்களாம் வாங்கியா?
இல்ல ஐயரே.
பெருசா அப்புறம் நீயாவது கொடுக்குற.
அவளா இனியா கம்பளுங்க.
ஐயரே என்னது இது?
பன்னீர் காலி ஆயிடுச்சுடா. ஏன்டா என் காலி ஆயிடுச்சுடா? ஆ வாயில வை. வா அவுத்து எடுத்துட்டு வா. வாப்பா அவுத்து எடுத்துட்டு வா.
அவ்வளோ பையன் வந்துட்டாப்பா. ஏன்னா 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 அந்த பையன் இருக்குது தெம்பா வந்துட்டு வர என்னத்தா
நீ தானே இதை சொன்னா வாயில வைனா.
கையை எடுத்து வாயில வை. அரகரா அரகரா
அரகர்
ஏய் ஐயரே, குழந்தைய வாயை கூட சொல்லிட்டு எப்படி அழகா சொல்லுவா?
டேய் பணிவா வெயில் அப்படி. அரகரா
ஆ
அரகரா எப்படியா போவனா? அரகரா
ஐயோ
ஐயையாவா ஐயா அரகரா எப்படியா
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ
ஒப்பம் பரப்பா வெளியே அரகரா.
அரகரா
எவன் வீட்டுல தாலி அறுக்கிறான்? வாம் அரகரா வாம் ஓம் உங்க உன்னை சொல்ல சொல்றான்.
அரகரா
எப்படியா பையன் அரகரம் பார்த்து சொல்றான்.
அரகரா.
அரகரா.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர் ஐயரா.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகா அரகரா அரகரா.
அரகரா
அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு ஒப்பா பேராடா அரகரா.
அரகரா அரகரா. அரகரா.
ஒப்பா பேராடா அரகரா.
ஒப்பந்தம்.
ஒப்பா பேரா ஒப்பா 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 பேரா அரகரா.
ஐயா, இப்ப நாங்க அப்பா பேர் சொல்லுமா? அரகரா.
எப்படியா மௌனம் ஒப்பா பேரு சொல்றான்.
முனுசாமி ஓடியாரு ஐயா.
ராஜா உங்க தாத்தா உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு செத்த.
முனுசாமி ஓடியாரு. ரங்கசாமி கவுண்டரு. முனுசாமி ஓடியாரு.
உங்க அம்மா பேரு செருப்பாலே.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்த?
சப்பி. முகமது சஃபி ஐயா.
ஓ நீ முஸ்லீம்.
ஆமா ஐயா.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டினு. ஓடியாரு. ஆமா ஐயா.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கே தெரியல ஐயா.
எப்படி அம்மா நான் சொல்ற பாரு கோத்திரத்தை. கையை பிடி கையை பிடி கையை பிடி. மோதிரம் செஞ்சதா கையை காட்டு. பலாப்பற்ற கோத்திரம் வலாப்பற்ற அரகர சொல்ற அரகர சொல்ற பலாப்பற்ற கோத்திரம்
அரகரா
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய புத்திர
அரகரா அரகரா அரகரா.
நல்லா சொல்றா. பலாப்பற்ற ஒப்ப குளிக்கிறான்டா.
ஐயோ, எங்க அப்பா நடுறாரு.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே.
அரகரா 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 அரகரா
Kalai devi nadaga mandramத்தில் நாடகம் ஆட வந்த நாடக ஆசிரியர் லாலாப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த வெள்ளிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து அரகரா அரகரா செத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய மற்றும் கம்பெனி எல்லாம் ஒன்று சேர்ந்து செத்தவர் உடலை முக்தி மோட்சம் அடைய புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கோதாவரி சென்று நீராட புண்ணிய தீர்த்தமாட என்னையும் கவுத்து வச்சுக்கிறான்டா.
அரகரா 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 எகரா அரகரா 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 அரகரா. ஐயோ எங்கப்பா அரகரா
போன மேல வை. எழுந்துரு. சூரியனை பாரு. சூத்து சுத்து ஆசிய ஆசிரியர் பாண்டி மலையாளம் நதிகளுக்கு எங்கடா பாடு.
அரகரா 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 அரகரா.
ஏய், ஏன் தேவடியா பசங்களா, இதுக்கு நான் பணம் கட்டி என்ன கொண்டாந்து சேர்த்துட்டு எனக்கு நான் தேசம் கொடுக்குறீங்க? ஏய் உங்க அக்காலா வாய்க்க உங்களை கொடுத்துருவிடா நானு.
யாரு உன்ன சாவாமா?
ஐரா என்ன பண்றது?
எப்படியா பையன் உன்னால தான்டா வந்து
அப்பா, இன்று இருவருக்கு திருமணம். மகளே
மாத்தி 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 மாத்தி.
கடிமலை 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 கடிமலை. வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
டேய், என்னடா தாலி? ஏய், தாலி என்னடா?
சாமியார ஐயரா
ஐரா வா ஐரா, நீ தாலி புத்திர கூட போ. ஐரா தாலி
வந்தாலும் நான் தான் சொல்லுவேன்.
சரி வா சொல்லு வா. இப்பயாவது கரெக்டா சொல்லு.
வாங்கிட்டீங்களா?
எங்க உத்தரவாங்க?
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒண்ணுக்கு சொல்ற கேளு குருவே. முந்தி பிறந்தவனா முதலும் தெரித்தவனா கேளடா ஜாம்புவா. ஆன்சு போட்டவனும் பான்பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் பூச்சாராண்ட போறவனும் இவங்களா சொர்க்கத்துக்கு அனுப்புறான். கேளடா ஜாம்புவா. ஆன்சு போடாதவனும் ஊர் தோன்றும் உலகம் தோன்றும். ஊருக்கு அண்ணாண்டு ஒரு கன்னி புத்து தோன்றியது. கன்னி புத்து வயிற்றிலே ஒரு காராம் பசு பிறந்தது. காராம் பசுவை கம்பார பயிர்கள் காலை கட்டி அடுத்து வராங்க என்று சொன்ன வீர ஜாம்புவா. வீர ஜாம்புவா கேளடா கேளடா ஜாம்புவா. ஆன்சு போடாதவனும் பான்பிராக்கு போடாதவனும் குடி குடிக்காதவனும் வீட்டுக்கு வந்து நல்லா குட்டு போட்டு தூங்குறவனும் போற ரயில மாட்டிக்கிட்டு சாப்பிடான்னா காரிய கதவை தர அரிச்சந்திர வடிவம்.
வாழ்க
ரெண்டு குண்டு இருக்குது. ஒண்ணு சரோஜா, நான் உனக்கு விட்டுறேன்.
ஏப்பா புதுசு அப்பதான் எங்களை வாழ்த்துங்களப்பா.
ஒண்ணு புரிஞ்சுதா அப்பதான் வாங்குறேன்.
முதலில் சென்றவாறு நாங்கள் வருவோம்.
பா, இன்னைக்கு உனக்கு முதல் ராத்திரி, முதல் சாந்தி முகூர்த்தம்.
எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
உள்ள வாங்கப்பா, உள்ள வாங்க. ரொம்ப யா விட்டுங்கம்மா. உள்ள வாங்க. பாலம் புளிய ஏற்பாடு பண்ண.
ஏய், விளங்காது.
பாட பழமா.
வாங்க பாட்டு, வாங்க பாட்டு, வாங்க வாங்க பாட்டு வாங்க.
இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.